உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் முத்து ரூப முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற ஒரு டாபிக் எதை பற்றி பேச போகிறோம் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. நான் இன்றைக்கி பேசுகிற ஒரு டாபிக் வேறு எதுவும் இல்லைங்க. காமராஜர் ஐயாவுடைய பிறந்த நாள் க நிகழ்ச்சியில் ஒரு பேச்சு பேசியிருக்காரு நம்ம திமுக மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கக்கூடிய திருச்சி சிவா அவர்கள். காமராஜர் வந்து போகிற இடம்லாம் எப்போவுமே ஏசி இருக்கணும் அறையில், அப்போ தான் அவர் தங்குவாருன்னு சொல்லிக்கிட்டு ஒரு பேச்சு, ஒரு சர்ச்சையான பேச்சு. இதை வந்து அவர்கிட்ட வந்து ஐயா கலைஞர் வந்து உயிரோடு இருக்கப்போ சொல்லியிருக்காராம், டே காமராஜர் அப்படிடா சிவா இப்படிடா சிவான்னு சொல்லியிருக்காராம். ஸோ அதனால் வந்து அந்த பேச்சு வந்து ஒரு பொது நிகழ்ச்சியில் அவர் பேசுனதுனால ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சை எழுந்துச்சு. ஸோ அது வந்து ஒரு வைரலாகி காமராஜரை பற்றி இவர் தப்பாக பேசிட்டாரு, மனதை புண்படுத்த பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு காங்கிரஸ் வந்து இவர் கருத்துக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இதோட ஒரு படி மேல் போய் கரூர் எம்பியாக இருக்கக்கூடிய ஜோதிமணி என்ன பண்ணுறாங்க, காமராஜர் வந்து திமுகவில் போய் கதைகளால் கட்டு கதைகளால் வீழ்த்தப்பட்டார்னு சொல்லிட்டு அவங்க ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி ஒரு கருத்தை போட்டாங்க. ஏன்னா திமுகவோட ஆதரவை ஜெயித்த ஒரு கரூர் எம்பி அவங்க ஜோதிமணி அவர்கள் பேசினது வந்து யாருக்குமே பிடிக்கல. ஏன் அப்படி பேசினார்னு தெரியல. அதுக்கப்புறம் அவர் பேச்சுக்கு ஒரு கருத்து தெரிவித்தனால் செல்வ பெருந்தகை காங்கிரஸோடைய கமிட்டி தமிழக கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை எதிர்ப்பு தெரிவித்திருக்காரு. இது அவர் பேசுறது தப்பு, புண்படுத்த மாதிரி பேசியிருக்காரு. ஸோ இதனால் கூட்டணி வந்து சலசலப்பு வந்துச்சு. ஸோ இதனால் என்னன்னா திருச்சி சிவா அவர்கள் வந்து நான் பேசியது எந்த யாரோட மனது புண்படுத்தப்படாத பேச்சு, இதை வந்து நீங்கள் விவாதத்தை எடுத்துக்கொள்ள வேண்டாம்னு சொல்லிட்டாரு. ஸோ காமராஜர் வந்து எளிமையான மனிதர் எல்லாத்துக்குமே நமக்கு தெரியும். அவர் ஏன் இப்போ மாதிரி பேசினார்னு நமக்கு தெரியல. ஏன்னா காமராஜரை பற்றி பேசுகிறப்போ எல்லாமே வந்து வார்த்தையை கொஞ்சம் பார்த்து தான் பேசுவாங்க. ஏன்னா அவர் தமிழர், பச்சை தமிழர்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது அவர் அந்த அளவுக்கு ஒரு வார்த்தை வெளியே வரும், ஒரு ஏதாச்சும் சின்னதாக ஒரு வார்த்தை தவறு வந்தால் கூட அது பெரிய பிரச்சனையாயிடும். ஸோ அப்பேற்பட்ட காமராஜர் இவர் பேசிய பேச்சுக்கள் வந்து பல பேரால் விமர்சனம் செய்யப்பட்டுச்சு. இது எலெக்ஷன் நேரம்ன்றனால தலைமையிடம் இவருக்கு அட்வைஸ் சொல்லியிருக்குன்னு நாங்கள் நினைக்கிறோம். ஸோ இந்த பேச்சுக்கு வந்து அவர் வந்து புண்படுத்துகிற மாதிரி வருத்தத்தக்க ஒரு நிகழ்வுன்னு சொல்லி கண்டுத்துட்டாரு. ஸோ அவரை பற்றி நம்ம பேசணும்னா காமராஜர் ஐயா ஒரு எளிமையான மனிதர். அவரை பற்றி நைன் யூகே கிட்ஸுக்கு தெரிஞ்சிருக்காது ரொம்ப. ஏன்னா நைன்டீன் கிட்ஸ் வந்து அவர் பாட புத்தகங்கள் அதிகம் படிச்சிருப்பாங்க. இப்போ இருக்க டூ கே கிட்ஸும் அப்படி தான் அவரை பற்றி வரலாறு தெரிஞ்சிருப்பாங்க. அவர் படங்கள்லாம் இப்போ நைன்டீன் கிட்ஸ் நிறைய பார்த்துருப்போம். டூ கே கிட்ஸ்லாம் பார்த்துருக்க வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ டூ கே கிட்ஸும் அவர் படத்தை பாருங்கள், எப்படி ஒரு எளிமையான ஒரு சிஎம் அவர் வாழ்ந்தாருன்றது உங்களுக்கு தெரியும். இதுதான் உண்மையை சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களிடம் விடைபெறும் முத்து முதரா முத்து பிரகாஷ். பாய் பாய்.